Hello friend, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு முட்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இட்லி வேக வைக்கிற மாதிரி இந்த சின்ன கிண்ணத்தில் தான் முட்டையை ஊற்றி வேக வைக்க போகிறேன். அதுக்கு மூணு சின்ன கிண்ணம் எடுத்து அதில் எண்ணெய் தடவி இதில் முட்டை ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். மூணு முட்டைக்கும் தேவையான அளவு சால்ட்டு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் தூள் அதில் தூவிடலாம். இப்போ நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி இந்த மூணு முட்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிருக்கேன் தேவையான அளவு. அது மேலே இட்லி தட்டு வச்சு இந்த மூணு சின்ன கிண்ணத்தையும் நான் வச்சுருக்கேன். இப்போது ஒரு மூடி போட்டு மூடிட்டேன். இப்போ அந்த முட்டை வேக வைக்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு மூடியிருக்கேன். அதில் சின்ன ஹோல் இருக்குது. அந்த ஹோலில் ஸ்டீம் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு லவங்கம் அதில் போட்டுட்டேன். அது மாதிரி நீங்களும் இது மாதிரி செய்யுங்க, இந்த ஸ்டீம் வந்து வெளியே வராது. இப்போ இந்த முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த முட்டை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், கத்தியில் ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. இது வெளியே எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இதே ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கத்தி வச்சோ இதை எடுத்துடலாம். இப்போ இந்த முட்டையை ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஈஸியாக சூப்பராக எடுக்க வந்துருச்சு. இப்போ இது ஒரு தட்டில் வச்சிடலாம். அதே மாதிரி மீதி ரெண்டு முட்டையும் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மூணு முட்டையும் சூப்பராக வெளியே எடுத்தாச்சு. இப்போ குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். பாருங்கள், நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் பாதியும் சன்ஃப்ளவர் எண்ணெய் பாதியும் ஊற்ற போகிறேன். சன்ஃப்ளவர் பாதி ஊற்றிக்கலாம், அப்போ தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் ஹீட் ஆனது கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு இருபது பல் பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பத்து சின்ன வெங்காயம் தோல் உரித்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
பதினஞ்சு பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டாச்சு. இது மாதிரி பூண்டும் சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி புளி கரைசலை வச்சுருக்கேன், இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள் போட்டுடலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறேன். இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து இந்த மசாலோட இந்த மசாலா வாசனையெல்லாம் போகணும். அதனால் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். நான் மூணு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு துண்டு தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மூடி திறந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. வாசம் பார்த்திங்கன்னா கம கமன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ மிக்சியில் அரைச்ச விழுதும் ரெடியாக இருக்குது. இதில் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு குழம்பு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் வந்து இதே மெத்தடில் நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, அதே மாதிரி பாவக்காய் குழம்பு. பாவக்காய் குழம்பு வைக்கும்போது கொஞ்சமாக கடைசியாக வந்து வெல்லம் போட்டுக்கணும். அவ்வளோ சூப்பர் டேஸ்ட். இந்த குழம்பு தேங்காய் போடாமல் வச்சா கூட ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்குது. இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் அந்த முட்டையை இதில் நம்ம போட்டுடலாம். மெதுவாக போடுங்க.
இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு முட்டை குழம்பு வைங்க, ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ மூணு முட்டையும் போட்டாச்சு. முட்டையை வேக வச்சு தோலை உரித்து போட்டு அது மாதிரியும் வைக்கலாம். இது மாதிரி வச்சாலும் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த குழம்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான இந்த முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். கொஞ்ச நேரம் இந்த மசாலாவெல்லாம் இந்த முட்டையில் கொஞ்சம் வந்து பிடிக்கணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், இந்த குழம்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு முட்டை குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செய்யுங்க, மிஸ் பண்ணாமல் செய்யுங்க, மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.